அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சொல்லையும் செயலையும் அப்படியே ஏற்று நடப்பது மூமினாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணுக்கும் கடமையாக இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு அதிகமாக சொல்லி காட்டியிருக்கின்றார். வாத்தியுல்லாஹ வாத்தியுர் ரசூல என்பதாக சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ்வுக்கு எப்படி நீங்கள் கட்டுப்படுகின்றீர்களோ அதுபோன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சொல்லையும் செயலையும் ஏற்று நடங்கள், அவருக்கும் கட்டுப்படுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு இவ்வாறு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்புக்கினியவர்களே, அந்த சொல்லுக்கு ஏற்ப சஹாபா பெருமக்கள் தங்களது வாழ்க்கையை அமைத்து வாழ்ந்தார்கள். பெருமானாருடைய சொல்லையும் செயலையும் அப்படியே பின்பற்றக்கூடியவர்களாக சஹாபா பெருமக்கள் இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறையும் அசதிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பற்றி சஹாபா பெருமக்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள். குறைம் அசதி வந்து நல்ல மனிதர் தான், ஆனால் இரண்டு குணம் அவரிடத்தில், இரண்டு செயல்கள் அவரிடத்தில் இல்லை என்று சொன்னால் அவர் நல்ல மனிதர் என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு அந்த இரண்டையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தோழர்களிடத்தில் சொன்னார்கள். ஒன்று, அவரிடம் நீண்ட முடி இருக்கின்றது, அந்த முடியை அவர் சரி செய்து கொண்டால் நல்ல மனிதர். அவர் கரண்டைக்காலுக்கு கீழே கையிலேயே கட்டக்கூடியவராக இருக்கின்றார், அதை சரி செய்து கொண்டார் என்று சொன்னார், அவர் நல்ல மனிதர் என்பதாக. இவ்வாறு இந்த இரண்டு செயலையும் அவரிடத்தில் இருக்கின்றது, அவர் சரி செய்து கொண்டால் அவர் நல்ல மனிதர் என்பதாக குறை அசைதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பற்றி சஹாபா பெருமக்களிடத்தில் பெருமானார் இவ்வாறு கூறிக்கொண்டிருந்தார்கள். இதை கேட்டதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு தன்னை பற்றி கூறியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு அன்புக்கினியவர்களை காதுக்கு கீழே தொங்கிய அந்த தலைமுடியை அவர்கள் வெட்டி கொண்டார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. கரண்டைக்காலுக்கு கீழே தொங்கவிடக்கூடிய அந்த கைலியை கரண்டைக்காலுக்கு மேலே தூக்கி கட்டக்கூடியவர்களாக இருந்து கொண்டார்கள் என்பதாக அவர்களது வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த ஹதீஸ் மிஸ்காத்து ஷரீஃபிலே வருகின்றது, அபூதாவுதிலே வருகின்றது. ஆக அன்புக்கினியவர்கள், பெருமானார் சொல்லிவிட்டார்கள், இந்த இரண்டையும் எடுக்கும்படி பெருமானார் கூறியிருக்கின்றார்கள், இதை வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், எனவே நாம் அதை செய்யாமல் இருப்போம் என்பதாக சஹாப பெருமக்கள் எண்ணி அதை விடக்கூடியவர்களாக எதை வெறுக்கின்றார்களோ அதை விட்டு தவிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக சஹாபா பெருமக்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இது போன்றுதான் எல்லா சஹாபி பெருமக்களுடைய வாழ்க்கையிலும் நாம் காண முடியும். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் குங்கும நிற சிவப்பு உள்ள ஒரு சால்வையை அணிந்து பெருமானாருடைய சபைக்கு வருகின்றார்கள். வந்தவர்களை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முகம் சுளித்து, என்ன போர்வை அணிந்திருக்கின்றாய், என்ன கலர் போர்வை அணிந்திருக்கின்றாய் என்பதாக சற்று முகம் சுளித்து இவ்வாறு சொன்னார்கள். புரிந்து கொண்டார்கள், பெருமானாருக்கு இந்த கலர் பிடிக்கவில்லை, பெருமானாருக்கு மாத்திரமல்ல நாம் அதை அணிவது பெருமானாருக்கு பிடிக்கவில்லை என்பதாக எண்ணிவிட்டு சபை கலந்ததற்கு பிறகு இல்லத்திற்கு திரும்புகின்றார்கள். இல்லத்தில் உள்ளவர்கள் அடுப்பெரித்து கொண்டிருந்தார்கள். சால்வையை கொண்டு போய் அடுப்பில் எரித்து விட்டார். சால்வையை கொண்டு போய் அடுப்பில் எரித்து விட்டார். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சபைக்கு வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவரிடத்தில் கேட்டார்கள், அப்துல்லாவே அந்த போர்வை எங்கே என்பதாக கேட்டார்கள். அப்துல்லாவே அந்த போர்வை, அந்த சால்வை எங்கே என்பதாக கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அதை நான் எரித்து விட்டேன் என்பதாக, யா ரசூலல்லாஹ் அதை நான் எரித்து விட்டேன் என்பதாக அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உமக்கு தான் அது கூடாது, உமது இல்லத்தில் உள்ள பெண்களுக்கு அதை நீ கொடுத்திருக்கலாமே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொன்னார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் வெறுத்த ஒன்று அது எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ இருப்பதை நான் வெறுக்கின்றேன் என்பதாக எண்ணி நான் எரித்து விட்டேன் என்பதாக கூறினார்கள் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சொல்லையும் செயலையும் ஏன் அவர்கள் எண்ணக்கூடியதையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக சத்தியசீலர்களாகிய அந்த சஹாபா பெருமக்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் பெருமானாருடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய நாம் பெருமானாரை உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடியவர்களாக நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய நாம் பெருமானாரை எந்த அளவுக்கு நாம் அவர்களது சொல்லையும் செயலையும் ஏற்று நடக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களை, இதே அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தங்களது மகனை அழைத்து சொன்னார்கள், மகனே, இதோ அதாவது இனிப்பு கஞ்சி காய்ச்சி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கொடுத்து விட்டு வா என்பதாக சொன்னார்கள்.
சொன்னவர்கள் இன்னொன்றையும் சொன்னார்கள், என்ன சொல்கின்றார்கள் என்பதை அறிந்து கொண்டு வா என்பதாக சொன்னார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கொடுத்த அந்த கஞ்சியை எடுத்துக்கொண்டு அவர்களது மகனார் பெருமானாரிடத்தில் சென்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது மகனார் வருவதை பார்த்துவிட்டு கையில எதை தூக்குவாளை எடுத்து வருகின்றாரே என்பதாக எண்ணிவிட்டு பெருமானார் கேட்டார்கள், என்ன கறி கொண்டு வருகின்றாயா, இறைச்சி கொண்டு வருகின்றாயா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது மகனார் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், இறைச்சி அல்ல, இனிப்பு கஞ்சி எனது தந்தை கொடுத்து விட்டார், கொடுத்து அனுப்பினார், அதை தான் நான் கொண்டு வந்துள்ளேன் என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறினார்கள். பெருமானாரிடத்தில் கொடுத்தார்கள். கொடுத்து விட்டு இல்லத்திற்கு சென்றார்கள். இல்லத்தில் இருந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கேட்டார்கள், பெருமானார் என்ன சொன்னார்கள்? நீ கஞ்சி அவர்களிடத்தில் கொடுத்ததும் பெருமானார் என்ன கூறினார்கள் என்பதாக கேட்ட பொழுது, தந்தையே, நான் கஞ்சியை கொடுப்பதற்கு முன்பாகவே பெருமானார் கேட்டார்கள், என்ன ஜாபிரே, இறைச்சி கொண்டு வருகின்றாயா என்பதாக கேட்டார்கள் என்பதாக சொன்னதும் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் இறைச்சியை விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், எனவே பெருமானாருக்கு நாம் இறைச்சி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு ஆட்டை அறுத்து அதனுடைய கறிகளை எடுத்து ஜாபிரிடத்தில் கொடுத்து, இதை பெருமானாரிடத்தில் கொடுத்து விட்டு வா என்பதாக, இதை பெருமானாரிடத்தில் கொடுத்து விட்டு வா என்பதாக கூறி அனுப்பினார்கள். அவர்களும் கொடுத்தார்கள். அன்புக்கினியவர்களை, பெருமானார் அதை பெற்றுக்கொண்டு, யா அல்லாஹ், அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது குடும்பத்தார்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ், அன்சாரிகளாக இருக்கக்கூடிய இந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது குடும்பத்தில் அவர்களது பிள்ளைகளுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு துவா செய்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரியவர்கள், நமக்கு தேவை பெருமானாருடைய எண்ணத்தை கூட பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக, என்ன எண்ணுகின்றார்களோ அதை அப்படியே நிறைவேற்றக்கூடியவர்களாக சஹாபா பெருமக்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் பெருமானாருடைய சொல்லை ஏற்று நடப்பதற்குண்டான தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுக்க வேண்டும். பெருமானார் எதை கூறியிருக்கின்றார்களோ, எதை செய்யும்படி ஏவினார்களோ, எதை விட்டு விலகி கொள்ளும்படி நம்ம தடுத்தார்களோ, அன்புக்கினியவர்கள் அதை அப்படியே நமது வாழ்க்கையில் கடைபிடித்து வருவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.
சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.